அனைவருக்கும் வணக்கம். நம்ம கண்ணால் பார்த்தா லைட் இல்லை, நம் உள்ளே பார்த்த சுடர் தான் குவாண்டம். இதுதான் உள்ளொளின்னு சொல்லுவாங்க. வெளியொளி உள்ளொளிம்பாங்க. அதாவது நுண்ணிய நூல் பல கற்பினும் தன் உண்மை அறிவை மிகும்பார். ஆக அந்த உண்மை அறிவுங்கிறது உள்ளொளி. இது பிளாக் ஹோலுக்கும் மனிதனுக்கான தொடர்பு. சரி, பீனியல் கிளாண்டு தமிழ் யோகத்தில் தமிழ் நிறையில் அந்த பீனியல் கிளாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மனோன்மணின்னு சொல்கிறாங்க. அந்த மனோன்மணி தான் விண்வெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்கின்றது. அதுக்கு பேர் தான் பயோஃபோட்டான். ஆக பயோஃபோட்டான், இந்த பயோஃபோட்டான் விண்வெளியில் இருக்கிற பிளாக் ஹோல் அந்த கருந்துளை சிக்னலோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறது. இதுதான் மூன்றாவது கண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது சகஜம் இல்லை. ஆனால் அதுக்கு மாற்று வழி யூவி லைட் காமா ரே வேவ் லென்த்தில் டிடெக்ட் பண்ணணும். ரியல் குவாண்டம் சென்சார் தான் இது. இந்த ரியல் குவாண்டம் சென்சார் தான் பயோமைண்ட் குவாண்டம் கம்ப்யூட்டர்னு பேர். அதனால தான் மனிதன் மேல் நம்பிக்கை வைங்க. Because mind photon moves faster than light, even beyond the event horizon of black hole. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் மனதின் மேல் முழு நம்பிக்கை வைக்கணும். Because mind photon moves faster than light even beyond the event horizon of black hole. இதையே ஆக்டிவேட் பண்ணணும். நாம் என்ன செய்யணும்? இதை ஆக்டிவேட் பண்ண நாம் என்ன செய்யணும் தெரியுமா? நீங்கள் நைட்ரிக் ஆக்சைடு ஃபுட்டு சாப்பிடணும், ஸ்பீனாச் சாப்பிடணும், பீட்ரூட் சாப்பிடணும், வாட்டர்மெலன் சாப்பிடணும். பயோமெலனின் பூஸ்ட், பயோமெலனின் பூஸ்ட், அந்த தைராய்டு மேலே இருக்க பீனல் கிளாண்ட், மனோன்மணி, அப்புறம் வந்து ஹைப்போதாலமஸ், இதெல்லாம் சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னா ஹைப்போதாலமஸ், பீனியல் கிளாண்டு, இதெல்லாம் நீங்கள் தூண்டணும்னா பீட்ரூட் சாப்பிடணும். சன்லைட்டில் நீங்கள் சித்த நேரம் சன்லைட் பண்ணணும். ஒரு 5 நிமிஷம், காலையில் 5 நிமிஷம், சாயங்காலம் 5 நிமிஷம் பண்ணணும். அப்புறம் அமைதியாக இந்த உணவு பழக்கத்தில் இருக்கிறவங்க வந்து தியானம் பண்ணணும். கண்டதெல்லாம் தின்னுட்டு தியானம் பண்ணக்கூடாது. அதுதான் நமது. அப்போ no melanin quantum gate open, no plus melanin quantum gate open. ஆக குவாண்டம் கேட் ஓப்பன் ஆகும். புரியுதா? இதெல்லாம் சாப்பிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா குவாண்டம் கேட் ஓப்பன் ஆகும். சாதாரண உணவு வந்து நீங்கள் வெளியே வந்துடணும். அப்போ தான் வந்து இந்த கம்ப்யூட்டர் வேலை செய்யும். நீங்கள் 50 கோடி ரூபாயில் இல்லை, வெறும் 30,000-த்தில் பேசலாம். உங்கள் பாடி ஹீட்டு இந்த 36 டிகிரி வெப்பத்திலே அது பண்ணுற மாதிரி முயற்சி பண்ணுறோம். அதுக்கு இந்த மாதிரி சுத்தமான உடல் இருக்கணும். சுத்தமான உடல் இருந்தால் தான் மட்டும் எடுபடும். அதனால் வெங்கன் செம்மை குவாண்டம் பயோ சிப் ரூம் டெம்பரேச்சரில், சாதாரண விஷயம் இல்லை. ரூம் டெம்பரேச்சரில் குவாண்டம் பயோ சிப்பு நாம் கொண்டு போகிறோம். அப்போ ரூம் டெம்பரேச்சர்லேயே இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் வேலை செய்யும்.
கிராஃபின், இந்த graphene plus no melanin combo biophoton qubit logic. அந்த பயோஃபோட்டான் கியூபிட் லாஜிக் இது வேலை செய்யணும். 50 கோடி ரூபாய் இல்லை, 30,000க்குள்ளே ஒரு குவாண்டம் டேப்லெட். புதுசாக பிறக்கணும் என்னும் எண்ணம் வந்தவுடன் அந்த உணர்வே குவாண்டம் விடுதலை. புதுசாக பிறக்கணும் எண்ணம் வந்தவுடன் புதுமையாக சிந்திக்கணும். பழையன கழிதலும் புதியன, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினான என்று நன்னூல் சூத்திரம் பவணந்தி முனிவர் சொல்லுகிறார். திருக்குறள் ஐயத்தை நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் அணியை துடைத்து 353. வெங்கன் செம்மை quantum biochip from third eye to cosmos, a revolution of inner light, a revolution of inner light. நன்றி.